இது ஆக்சுவலா வந்து ஒரு ஃபன் கண்டென்ட். ஓகே, இதை யாரையும் வந்து ஹார்ம் பண்றதுக்காக நம்ம போடல. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோட கண்டினியூட்டி மாதிரி தான் இது. இந்த சிம்ம ராசி பலன்கள்லாம் நான் நிறைய கேட்டுட்டு இருந்தேன். அதில் ஸ்டார்டிங்லாம் சூப்பராக தான் இருக்கு. அவங்க வந்து தைரியசாலி, அவங்கள மாதிரி யாரும் பேச முடியாது, அவங்கள மாதிரி யாரும் எப்படி இருக்க முடியாது. ராசிகள்லயே வந்து பவர்ஃபுல்லான ராசி வந்து சிம்ம ராசி. ஓகே, ஸ்டார்டிங் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா போக போக என்ன ஆகுது தெரியுமா? இப்போ டைம் சரியில்லை, இப்போ இவங்க வாய மூடிட்டு இருக்கணும், இப்போ இவங்க இப்படி பண்ணணும், இப்போ அவங்க அப்படி பண்ணணும், 7 வருஷத்துல வரக்கூடிய கஷ்டம்லாம் சேர்ந்து வந்துடும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏற்கனவே பிறந்ததுல இருந்து எல்லா சிம்மராசி இருக்க ஒரே பிரச்சனை, பிறந்ததுல இருந்தே பிரச்சனை தான். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. எல்லா ராசிக்கும் பிரச்சனை இருக்கு, அது இல்லை நாம மறக்க முடியாது. ஆனா இந்த பில்டப் வைஸ் பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிகமான பில்டப் இருக்கும். அவங்க தான் பவரு, லயனுக்கு ஈக்குவல் லயன் தான். ஆனா அங்க ஒன்னும் கிடையாது, டப்பா டான்ஸ் ஆடுற கதை தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அதுவும் இப்போ வந்து மார்ச்சுக்கு அப்புறம் சுத்தமா டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கவலையே பட தேவையில்ல. ஏற்கனவே நம்ம பிறந்ததுல இருந்தே நம்மளுக்கு டைம் சரியில்லாதனால இதுக்கப்புறமும் அது அப்படியே தான் போகும். புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தான் நம்ம பயப்படணும். பழகி போச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு ஆல்ரெடி லைஃப் போயிட்டு இருக்கு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஸோ இதுக்கும் ஏழரையும் தாண்டியாச்சு, அர்த்தாஷ்டமும் தாண்டியாச்சு. அஷ்டம சனி கண்டக சனி எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, தாண்டி வந்துகிட்டே இருக்கலாம். வேற என்ன பண்ண முடியும்? ஆனா பில்டப்க்கு குறைச்சல் இல்லாம போயிட்டு இருக்கு. எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் தாங்க முடியும். அதுல வேணா நம்ம வந்து சீன் போட்டுக்கலாம், நான் சிம்ம ராசி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவேன்ட்டு. தவிர வேற ஒரு மண்ணும் கிடையாது சிம்ம ராசியில நான் பார்த்த வரைக்கும். அதனால நம்ம சிம்ம ராசிய கலாய்க்கல, ஜஸ்ட் இது வந்து என்னோட ஒப்பீனியன். நானும் சிம்ம ராசி தான். நிறைய வீடியோஸ் பார்ப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சிம்ம ராசி அவங்க இப்படிதான் இருப்பாங்க, அவங்க கேரக்டரிஸ்டிக்ஸ் இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு சூப்பரா சொல்லிட்டே வருவாங்க. அப்படியே ரொம்ப பெருமையா இருக்கும் கேட்கும் போது. அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த கேரக்டரிஸ்டிக்ஸையே மாத்த சொல்லிடுவாங்க. இவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், ஓகே, ஆனா நீங்க அப்படி இருக்கக்கூடாது. நம்மளோட பிளஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் பெருமையா சொல்லுவாங்க, கடைசியில பார்த்தா அதுதான் நம்மளோட மைனஸ்னே சொல்லுவாங்க. பிளஸ் எப்படி மைனஸ் ஆக முடியும்? கேரக்டரிஸ்டிக்ஸே அதுதானா, அதை எப்படி நம்ம மாத்த முடியும்? ஆனா நம்ம மாத்தணும்னு சொல்லுவாங்க. லைட்டா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஆனா மொத்தமா நம்மளால மாத்த முடியுமா? மாத்த முடியாது. அதனால நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கவலைப்பட்டு கவலைப்பட்டு எதுவுமே மாறல. அதனால ஃப்ரீயா விடுங்க. சிம்ம ராசிக்கு நிறைய வீடியோஸ் போடுவாங்க, இதுக்கப்புறமும் வீடியோஸ் வரும், பார்த்துட்டு
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
எடுத்துட்டு போய்கிட்டே இருங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.